மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார், அமைச்சர் வந்திருக்கிறேன். அண்ணன் சீர்காழி பன்னீர் அவர்களுக்கு சொல்லுவேன், அண்ணன் பூம்புகார் அண்ணன் நிவேதாவுக்கு சொல்லுவேன், நீங்கள் எந்த வழித்தடத்தில் மினி பஸ் விடுவேன் என்று சொன்னீர்களோ, காலப்போக்கில் காலம் மாறி மாறி தேவை ஏற்பட்டால் பேருந்தையும் அந்த இடத்தில் இயக்குவதற்கான உரிமையை முதலமைச்சர் தருவார். ஏனென்று சொன்னால் இந்த மினி பஸ் திட்டத்தை உருவாக்கி தந்ததே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான். காரணம், பெரிய பெரிய ஊர்களில் பெரிய பஸ் போகும், அறுபது பேர் எழுபது பேர் உட்கார்வதை போல சின்னஞ்சிறு ஊர், குக்கிராமம், மதுவிலே வளைவது, தெருவுக்குள் நுழைவது, கோயில் வழியாக போவது, சந்தைக்கு போவது, மீண்டும் நகரத்திற்கு வருவது என்று குக்கிராமங்கள் தோறும் மினி பஸ் திட்டத்தை இந்தியாவில் முதன் முதலில் கொண்டு வந்த தலைவர் டாக்டர் கலைஞர் என்ற கம்பீர தலைவர். அதை தொடர்ந்து அண்ணன் தளபதி, அதைதான் அண்ணன் சீர்காழி பன்னீர் அவர்கள் விரைந்து வழங்குவேன் ஜூன் மாதத்தில் என சொல்லி இருக்கிறார். இன்றைக்கு காலையிலிருந்து ஐந்து இடங்களில் மக்களுடன் ஒரு நிகழ்ச்சி பெறப்பட்ட மனுக்கள் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதுக்கு மேலாக நான் அறிந்தவரை தெரிந்தவரை பேசுகிற நான் பத்து மாவட்டங்களுக்கு மேலாக தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், கடலூர் மாவட்டம், தருமபுரி மாவட்டம் என்று நாற்பது தொகுதிகளுக்கு மேலாக ஏழு எட்டு மாவட்டங்களுக்கு மக்களுடன் முதல்வர் என்ற திட்டத்தை செயல்படுத்துகிற அரசின் பிரதிநிதி, முதலமைச்சரின் தூதுவன் எல்லா தொகுதிகளுக்கும் செல்கிற போது, எல்லா மாவட்டங்களுக்கும் செல்கிற போது இல்லாத ஒரு மகிழ்ச்சி என்னையும் இந்த இயக்கத்தில் உருவாக்கி வளர்த்து ஆளாக்கி எந்த ஒன்றியத்தில் அடையாளம் தெரியாத ஒரு சிறுவனாக, பேச்சாளராக, சட்டக்கல்லூரி மாணவனாக நான் வந்து நுழைந்தேனோ அதே ஒன்றியத்தில் இன்றைக்கு தமிழக அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் என்ற நிலையில் உங்களை சந்தித்து பார்த்து கோரிக்கை மனுக்களை பெற வந்திருக்கிறேன். அந்த வகையில் நான் சென்று வந்த பல தொகுதிகளில் பல மாவட்டங்களில் இல்லாத மகிழ்ச்சி இந்த சீர்காழி உண்டு என்றால் இரண்டாயிரத்தி இருநூறு மனுக்களை பெற்ற தொகுதி இந்த சீர்காழி சட்டமன்ற தொகுதி என்பது வரலாற்று பெருமை. அதிலும் நம்முடைய சமுதாய ஒன்றியத்தில் மட்டும் கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது இந்த முகாமிலே. இது எதன் அடையாளம் என்று சொன்னால், இந்த அரசை நம்பி மனுக்களை தரலாம்.
சார், கீழையூர்ல இருந்து நம்ம அந்த புதுக்கோட்டை வரலையோ, இங்க வந்து திருநெல்வேலியூர்ல இருந்து அந்த ரோடு ரோடு மெயின் ரோடு
எத்தனை கிலோமீட்டர்? ஓகே, சுத்தமா கிடையாதா?
இல்ல சார், எது- அந்த
எவ்வளவு தூரம்? எவ்வளவு தூரம்?
நைட்ல வந்து பிள்ளைங்களுக்கு பயமா இருக்கு
ரெண்டு கிலோமீட்டர்.
ரெண்டு கிலோமீட்டர், அது ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
சார்.
பார்ப்போம். கொஞ்சம் லேட்டா போதும். அந்த பாதி இங்க பாதி பத்து ஜாயின் பண்ணுவோம். சரியா?
நாலு கிலோமீட்டர்.
வண்டியா இருக்க?
நல்லா இருக்கீங்களா?
உங்களை ஜீ தமிழ்ல டிவியில் பார்த்தேன். பேர் எனக்கு யாருன்னு கோயம்புத்தூர் சங்கர் மாமா. டிவியில் பார்த்ததுனாலே அது எதுவும் பார்க்கல உங்களை. ஐயா நினச்சிக்காதீங்க. உங்கள் பேர் நல்லா பேர் அப்துல்லா. சரி, இது எங்கே ஊர் எங்க? சரி, வரீங்களா?
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?